இந்த பொருட்களை எல்லாம் போட்டு காய்ச்சிய இந்த எண்ணெயை குளிர ஆற வச்சு உங்களுடைய ஆண்குறியில தூங்குறதுக்கு முன்னாடி தடவிட்டு ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சியை கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பத்தே நாளையில் உங்களுடைய ஆண்குறியின் இளமையும் சரி, ஆண்குறியின் நல்ல சதைப்பிடிப்பும் சரி ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு அற்புதமான வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் தாங்க. சிம்பிளான பொருளை வச்சே செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம சேனலை மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் மூன்று சின்ன வெங்காயத்தை எடுத்துருக்கிறோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயிலேயே சேர்த்திக்கலாம். பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியை சேர்த்து மிதமான தீ வச்சு இந்த சின்ன வெங்காயம்லாம் லேசாக கருகி வர வரைக்கும் எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்தும் பொழுது ஆண்குறியில் அதிக குளிர்ச்சி என்பது ஏற்படும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் நம்ம சேர்க்கிறோம், இதுவும் குளிர்ச்சி தன்மை தான். அதே மாதிரி ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இந்த இரண்டையும் காய்ச்சி குளிர் ஆற வச்சு நம்மளுடைய ஆண்குறி ஃபுல்லாக தடவிட்டு நைட் ஃபுல்லாக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் காலையில எழுந்து வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு அல்லது குறைஞ்சது ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுடைய ஆண்குறி அந்த நரம்புகள் எல்லாமே நல்ல துடிப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆண்குறியின் துடிப்பை நீங்களே உணர முடியும் ஒரே வாரத்தில். அதே மாதிரி ஆண்குறிக்கு நல்ல சதைப்பிடிப்பை ஏற்படுத்தி நல்ல குண்டா ஆண்குறி நல்ல பெருசாவதை நீங்களே பார்க்க முடியும். அதே மாதிரி சுக்குப்பொடி நம்ம எதுக்கு சேர்க்கிறோம்னா, நம்மளுடைய விரைப்புத்தன்மை கொஞ்சம் கூட குறையாம இருக்குதான் இந்த சுக்குப்பொடி. இதை ஆண்குறியில தடவிட்டு தாம்பத்தியம் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் செய்யலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. தாம்பத்தியத்திலையும் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை தான் இருக்கும் பிறப்புறுப்பில். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம்லாம் லேசாக கருகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை இந்த மாதிரி எடுத்து நீங்கள் உங்களுடைய ஆண்குறியில் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும் மசாஜ் பண்ணி விடுங்க போதும். அப்புறம் பாருங்க, ஒரே வாரத்தில் உங்களுடைய ஆண்குறியின் அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூட பார்க்கலாம்.